அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேர்வில் அடிக்கடி கேட்கக்கூடிய முக்கியமான பெண்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குரூப் டூ சிலபஸில் இதை எங்கே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். செவன்டீன்த் பாயிண்டில் தமிழ் மகளிரின் சிறப்புன்னு சொல்லிட்டு மூவலூர் ராமாமிர்தம்மாள் அவங்கள பற்றி கொடுத்துருக்காங்க. டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாரை பற்றி கொடுத்துருக்காங்க. வேலுநாச்சியார் கொடுத்துருக்காங்க. மற்றும் சாக சாதனை மகளிர், விடுதலை போராட்டத்தில் மகளிரின் பங்குன்னு சொல்லி தில்லையாடி வள்ளியம்மை கொடுத்துருக்காங்க. ராணி மங்கம்மாள் கொடுத்துருக்காங்க. அன்னி பெசன்ட் அம்மையார் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம இவங்கள பார்க்க போகிறோம். இதில் அன்னி பெசன்ட் மட்டும் நம்ம பார்க்க மாட்டோம். இவங்க ஜிகேல வந்து நிறையா வருவாங்க அப்படிங்கிறனால இந்த அஞ்சு பேர்த்த மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க நம்ம பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வேலுநாச்சியாரை பற்றி பார்க்க போகிறோம். இவங்க வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் வந்து பிறந்திருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, முப்பதுன்னு இருக்கா. இப்போ வேலூரில் ஃபஸ்ட்டு லெட்டர் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். என்னது ஃபஸ்ட் லெட்டர் மட்டும். இங்கே பாருங்கள், ரெட்டை கொம்பில் ஒரு ரெண்டு முட்டை வருது. இந்த வே அப்படிங்கிறதுல ஒரு முட்டை வருது. அப்போ மொத்தம் மூணு முட்டை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த தொண்ணூற்றி ஆறு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் இறந்துருக்காங்க. இந்த தொண்ணூத்தாறு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நைன்டி சிக்ஸ் படம் பார்க்குறப்ப தான் வேலுநாச்சியார் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்கள், அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து செல்லமுத்து சேதுபதி, சக்கந்தி முத்தம்மாள். யார்? செல்லமுத்து சேதுபதி, சக்கந்தி முத்தம்மாள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அப்பா ரொம்ப செல்லம் கொடுப்பாரு, அம்மா வந்து நல்லா சக்கையாக புரிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இவருக்கு ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது இதெல்லாம் தெரியும். அடுத்து பாருங்கள், சிலம்பம், குதிரையேற்றம், வாள்போர், வில் பயிற்சி இதுவும் நல்லா தெரியும். இவங்களுடைய கணவர் யார் அப்படின்னா சிவகங்கையைச் சேர்ந்த முத்து வடுகநாதர். அப்பா வந்து ராமநாதபுரம், கணவர் வந்து சிவகங்கை. இவங்க கணவர் பெயர் என்ன? முத்து வடுகநாதர். கணவர் பேர் முத்து வடுகநாதர். ஓகே, அடுத்து பாருங்க, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் காளையார் கோயில் போரில் வந்து முத்துவடுகநாதர் வந்து இறந்துடுறாரு. ஸோ என்ன, பிரிட்டிஷ் வந்து சண்டை போட்டு இறந்துடுறாரு. ஸோ அந்த பிரிட்டிஷை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக திண்டுக்கல் கோட்டை அப்படிங்கிற ஒரு கோட்டையில் தங்கி போர் பயிற்சியெல்லாம் கொடுத்து அதுக்காக ரெடி பண்ணுவாங்க வேலுநாச்சியார். அப்போ வந்து அமைச்சராக இருக்கிறது யார் அப்படின்னா தாண்டவராயன் அப்படிங்கிறவர் தான் அமைச்சராக இருப்பார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, வேலை வந்து அமைச்சர் வந்து தாண்டிக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. தளபதியாக யார் இருப்பா அப்படின்னா பெரிய மருது, சின்ன மருது அப்படிங்கிறவங்க தளபதியாக இருப்பாங்க. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பெரிய வேலு, சின்ன வேலு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பெரிய மருது, சின்ன மருது அப்படின்னு பேர் வச்சதை யார் அப்படின்னா வேலுநாச்சியார் தான் வச்சுருப்பாங்க. அதுக்கு முன்னாடி அவங்களுடைய பேரண்ட்ஸ் என்ன பேர் வச்சுருப்பாங்க அப்படின்னா வெள்ளை மருது, கருப்பு மருது அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அது வேலுநாச்சியாருக்கு வந்து அந்த மாதிரி நிறத்தை வச்சு பேர் வச்சது பிடிச்சிருக்காது. அதனால் வந்து எப்படி மாற்றிருப்பாங்க அப்படின்னா பெரிய மருது, சின்ன மருது அப்படின்னு சொல்லி மாற்றிருப்பாங்க. அடுத்து பாருங்க, ஐதர் அலி வந்து ஐயாயிரம் படை வீரர்கள் வந்து இவங்களுக்கு உதவுறதுக்காக அமைச்சு வச்சுருப்பாங்க. அதாவது இவங்க வந்து இந்த திண்டுக்கல் கோட்டையில் வந்து பயிற்சிக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ அவங்க வந்து பிரிட்டிஷை தாக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு படை வீரர்கள் தேவை தானே. அதனால் ஐதர் அலியை சந்திச்சு, அப்போ ஐதர் அலியை சந்திக்க போகிறப்ப அவங்க எப்படி போவாங்க அப்படின்னா ஆண் வேடம் வேஷம் போட்டு கம்பீரமாக வந்து பேசுவாங்க. அதுவும் வந்து ஐதர் அலிக்கு தெரிஞ்ச அந்த உருது மொழியில் வந்து நல்லா பேசுவாங்க. ஸோ ஐதர் அலி வந்து இவங்களுடைய அந்த வீரத்தை வந்து மெச்சி இவங்களுக்கு வந்து ஒரு ஐயாயிரம் படை வீரர்களை வந்து உதவிக்காக அமுச்சு வைப்பார். ஸோ ஐதர் அலி தான் ஐயாயிரம் படை வீரர்களை வந்து உதவிக்காக அமைச்சு வைக்கிறாரு. அடுத்து பாருங்க, மது மருது சகோதரர்கள் வீரப்படைக்கு தலைமை தாங்கி ஏற்றி சென்றவர் யாருன்னா வேலுநாச்சியார். அதாவது இந்த மருது சகோதரர்கள் படை இருக்குல்ல, அவங்க படைக்கு யார் ஹெட்டு அப்படின்னா வேலுநாச்சியார் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, ஆண்கள் படைக்கு யார் தலைமை அப்படின்னா மருது சகோதரர்கள் தான் தலைமை தாங்குவாங்க. பெண்கள் படைக்கு யார் தலைமை அப்படின்னா குயிலி அப்படிங்கிறவங்க தான் தலைமை தாங்குவாங்க. இப்போ வந்து அவங்க கணவர் வந்து காளையார் கோயிலில் தானே இறந்தாங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, காளையார் கோயிலை தான் மீட்பாங்க. என்னது, காளையார் காளையார் கோயிலை தான் மீட்டு அவங்க ஜெயிப்பாங்க. அடுத்து பாருங்க, அடுத்து வந்து என்னன்னா ஒரு பிளான் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா அடுத்து வந்து சிவகங்கையை மீட்க மீட்கணும். ஃபஸ்ட்டு வந்து காளையார் கோயிலை மீட்டுட்டாங்க, அடுத்து வந்து சிவகங்கையை மீ மீட்கணும். அதனால் அவங்க ஒரு பிளான் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா விஜயதசமி அன்னைக்கு வந்து பெண்கள் வந்து அந்த சிவகங்கை கோட்டைக்குள்ளே வந்து அனுமதிக்கப்படுவாங்க. ஸோ அந்த சான்ஸை யூஸ் பண்ணி அந்த பெண்கள் வந்து கொண்டு போகிற அந்த பூக்கூடையிலையும் பழக்கூடையிலையும் ஆயுதத்தெல்லாம் மறைச்சி எடுத்துகிட்டு போய் அங்கே தாக்குதல் நடத்தி அங்கே வந்து போரை வந்து வெற்றியாக முடிக்கணும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய பிளானு. ஸோ அதனால் விஜயதசமி அங்கே அன்னைக்கு வந்து பெண்கள்லாம் வந்து வேஷம் போட்டு போகிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அப்போ வந்து இவங்க வந்து ரெடி பண்ணி போயிட்டுருக்கிறப்ப உடையாள் அப்படிங்கிற ஒரு நடுக்கல்லுக்கு வந்து வேலுநாச்சியார் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தாலியை வந்து காணிக்கையாக கொடுப்பாங்க. உடையாள் அப்படிங்கிறது யார் அப்படின்னா வேலுநாச்சியாரை வந்து காட்டி கொடுக்க சொல்லி பிரிட்டிஷ் என்ன பண்ணும், உடையாள்கிட்ட கேட்கும். ஆனால் உடையாள்ன்றவங்க வந்து காட்டி கொடுக்க மாட்டாங்க. அதனால உடையாளுடைய தலையை வந்து வெட்டி கொன்றுவாங்க. ஸோ அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காளையார் கோயிலில் வந்து அவங்க கணவர் இறந்தார் இல்லையா, ஸோ அந்த அப்போ வந்து அவங்க தாலியை கலட்ட மாட்டாங்க. இந்த உடையாள் நடுக்கல் இருக்கு இல்லையா, அப்போ தான் அவங்க தாலியை வந்து கலட்டி காணிக்கையாக போடுவாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, குயிலி தன்னோட உடலுக்கு வந்து தீ வச்சுக்குவாங்க. அதாவது இந்த விஜய விஜயதசமி அன்னைக்கு வந்து உள்ளே போகிறாங்க. இந்த உடையாளை மீட் பண்ணிட்டு அந்த உடையாளோட நடுக்கலெல்லாம் பார்த்துட்டு தாலியை காணிக்கையாக கொடுத்துட்டு அடுத்து விஜயதசமி அன்னைக்கு எல்லாம் வேஷம் போட்டு உள்ளே போகிறாங்க இல்லையா. உள்ளே போயிட்டு தொடர்ந்து சண்டை நடந்துகிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா குயிலி அப்படிங்கிறவங்க தன்னுடைய உடம்புலையே நெருப்பை வச்சுக்கிட்டு அந்த பிரிட்டிஷோட ஆயுத கிடங்கு இருக்கும் இல்லையா, வெடிகுண்டு, துப்பாக்கி, இந்த மாதிரி ஆயுதம்லாம் இருக்கு இல்லையா, அந்த கிடங்குல குதிச்சிருவாங்க. ஏன் அப்படி குதிப்பாங்க அப்படின்னா அந்த ஆயுதம் இருந்தால் தானே எடுத்து யூஸ் பண்ணி ஏதாச்சும் பண்ணுவாங்க. அப்போ அந்த ஆயுத கிடங்கையே அழிச்சிட்டா ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆயுத கிடங்குல வந்து குதிச்சு உயிரை விட்டுருவாங்க. அப்படி அதான் சொல்கிறாங்க, குயிலி தன் உடலில் வந்து தீ வச்சுக்குவாங்க. அடுத்து பாருங்க, அப்போ என்ன ஆகும் அப்படின்னா பிரிட்டிஷ் வந்து தோற்றுருவாங்க. அப்போ சிவகங்கையை வந்து மீட்டுருவாங்க. இந்த சிவகங்கை வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் வந்து மீட்பாங்க. எப்போ? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் மீட் மீட்பாங்க. அடுத்து வந்து என்ன சொல்கிற பாயிண்ட் இருக்குது அப்படின்னா ஜான்சி ராணிக்கு முன்னோடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா எப்படி இந்த தென்னாட்டில் வந்துட்டு வேலுநாச்சியாரோ அதே மட்டும் வடநாட்டில் வந்து ஜான்சி ராணி இருந்தாங்க. அவங்க எப்படி பிள்ளைய வந்து பின்னாடி முதுகில் கட்டிக்கிட்டு சண்டை போட்டு பிரிட்டிஷை இது பண்ணுறாங்களோ அந்த மாதிரி தென்னாட்டில் வந்து வேலுநாச்சியார் அப்படி பண்ணாங்க. அதனால இவங்க ஜான்சி ராணிக்கு முன்னோடி அப்படின்னு சொல்லுவாங்க. வேலுநாச்சியார் வந்து போரில் வந்து ஜெயிச்சிருவாங்க. பட் ஜான்சி ராணி வந்து போரில் வந்து ஜெயிக்க மாட்டாங்க, இறந்துருவாங்க. ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம்.
ஓகே, அடுத்து தில்லையாடி வள்ளியம்மை பற்றி பார்க்கலாம். அவருடைய பெற்றோர் யார் அப்படின்னா முனுசாமி மங்களம். யார்? முனுசாமி மங்களம். முனுசாமி வந்து புதுச்சேரியில் பிறந்திருப்பார். அவர் வந்து அங்கேயே நெசவு தொழிலும் செஞ்சுட்டு வருவார். மங்களம் அப்படிங்கிறவங்க தில்லையாடியில் வந்து பிறந்திருப்பாங்க. அம்மா பிறந்த ஊரான அந்த தில்லையாடி அப்படிங்கிற பெயரில் தான் வள்ளியம்மை வந்து தில்லையாடி வள்ளியம்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தில்லையாடி எங்கே இருக்குது அப்படின்னா திருக்கடையூருக்கு தெற்கில் ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த தில்லையாடி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. திருமணத்துக்கு பின்னாடி, அதாவது முனுசாமி மங்களம் இவங்க திருமணத்துக்கு பின்னாடி தில்லையாடியிலேயே இவங்க வந்து என்ன பண்ணிட்டு வராங்க அப்படின்னா நெசவு தொழில் செஞ்சுட்டு வராங்க. நெசவு தொழில் வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் பிரிட்டிஷ் வந்து ஆட்சி பண்ணாங்க இல்லையா, அதனால் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா இங்கிலாந்து தொழில் புரட்சி வந்து நடந்திருக்கும். ஸோ அதனால் இந்தியாவில் இருக்க பருத்தி ஃபுல்லாக அவங்க வந்து ஒரு கம்மியான அமௌண்ட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு இங்கிலாந்தில் வந்து அங்கே இருக்க மிஷின்ஸ் மூலமாக அதை வந்து ஆடையாக மாற்றி மறுபடியும் இந்தியாவில் வந்து கம்மியான ரேட்டுக்கு விற்றுருவாங்க. ஸோ அதனால் இவங்களுடைய நெசவு தொழில், அதாவது இவங்களுடைய ஆடையை வந்து யாரும் வாங்க மாட்டாங்க. அதாவது நெசவு தொழில் செஞ்சு கொடுக்குறாங்களே இவங்களுடைய இது வந்து கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா கையாலேயே எல்லாம் செய்கிறனால நாட்களும் அதிகமாகும், செய்யறதுக்கும் டைம் எடுக்கும். ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதனால் எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா பிரிட்டிஷ் துணியை தான் நிறையா வாங்குவாங்க. அதனால தான் வந்து அந்த காலத்தில் என்ன இயக்கம், அதாவது அந்த சுதேசி இயக்கம் அப்படிங்கிறதே ஒன்று உருவானுச்சு. நம்ம நாட்டு துணிகள் தான் பயன்படுத்தணும், வெளிநாட்டு துணிகள் வந்து எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாட்டோம். காந்தி வந்து போ மீட்டிங் போகிற இடத்துலலாம் வெளிநாட்டு துணிகளை வந்து எரிச்சுக்கிட்டே இருப்பார். நம்ம படிச்சிருப்போம் ஜிகேல. ஸோ இவங்களுக்கும் நெசவு தொழில் என்ன ஆச்சு அப்படின்னா பாதிக்கப்பட்டுருச்சு. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தென்னாப்பிரிக்காவில் ஜோகன்ஸ்பர்க் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு காய்கறி கடையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. வள்ளியம்மை தான் அந்த ஜோகன்ஸ்பர்க்கில் தான் அந்த வள்ளியம்மையும் என்ன செய்வாங்க, பிறப்பாங்க. எந்த வருஷம் பிறக்கிறாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் வந்து தென்னாப்பிரிக்காவில் அவங்க பிறக்கிறாங்க. எப்போ? தென்னாப்பிரிக்காவில். இந்த நைன்டி எயிட்டை வந்து நைட் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. வள்ளியம்மை நைட்டில் தான் பிறந்தாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு தராங்க. என்ன அப்படின்னா தென்னாப்பிரிக்க நாட்டோட திருமண பதிவு சட்டப்படியும் கிறிஸ்துவ மத சட்டப்படியும் நடைபெறாத திருமணம் வந்து செல்லாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதாவது ஒன்று தென்னாப்பிரிக்க நாட்டோட சட்டப்படி திருமணம் நடந்திருக்கணும், அப்படி இல்லாட்டி கிறிஸ்துவ முறைப்படி திருமணம் நடந்திருக்கணும். இது ரெண்டுமே இல்லாமல் திருமணம் நடந்துருந்துச்சு அப்படின்னா அது செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. இதனால அங்கே இருக்க இந்தியர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போராட்டம் பண்ணுறாங்க. அந்த போராட்டத்துக்கு யார் தலைமை தாங்குறா அப்படின்னா காந்தி, நம்ம தலைவர் தான் தலைமை தாங்குவார், போராட்டத்தை எடுத்து நடத்துவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு டிசம்பர் இருபத்தி மூணில் வால்கிரஸ்ட் அப்படிங்கிற இடத்துல தில்லையாடி வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா கைது செஞ்சிருவாங்க. கைது செஞ்சு மூணு மாதம் கடுங்காவல் தண்டனையும் கொடுத்துருவாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு டிசம்பர் இருபத்தி மூணில். அப்போ வந்து அந்த சிறை தண்டனையில் என்ன தருவாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த சாப்பாட்டில் வந்து கல் மண் இதெல்லாம் கலந்து கொடுத்து கொடுத்துருவாங்க. சாப்பிட்டனால அவங்களுக்கு உடம்பு வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா ரொம்ப பாதிக்கப்பட்டுரும். ஒரு நாள் வந்து காந்தி என்ன செய்கிறாரு, வள்ளியம்மையை வந்து மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணி என்ன கேட்குறாரு அப்படின்னா சிறை தண்டனைக்கு வருந்துகிறாயா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இல்லை இல்லை, மீண்டும் சிறை செல்வதற்கு தயார் அப்படின்னு சொல்லிடுவாரு.
ரொம்ப உடல்நலம் பாதிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு வந்து வள்ளியம்மை வந்து இறந்துருவாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு இறந்துருவாங்க. ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. இந்த பதினாலை வந்து ஒரு நாள் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பிப்ரவரியில் வந்து ஃபர்ஸ்ட் லெட்டரும் லாஸ்ட் லெட்டரும் பிரி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வள்ளியம்மையோட உயிர் வந்து ஒரு நாள் பிரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் எனக்கு பேரிடியாக இருந்தது அப்படின்னு இந்த கோட்ஸ் கொடுத்து யார் சொன்னது அப்படின்னு கேட்பாங்க. யார் அப்படின்னா காந்தியடிகள் அப்படின்னு சொல்லணும். யாரு? சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையோட மரணம் வந்து பேரிடியாக இருந்ததுன்னு சொல்லி காந்தி சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க, நம்பிக்கை தான் அவரது ஆயுதம் என்று தில்லையாடி வள்ளியம்மையை குறித்து இந்தியன் ஒப்பீனியன் அப்படிங்கிற இதழில் யார் சொல்லியிருக்கா அப்படின்னா காந்தியடிகள் வந்து எழுதியிருப்பாரு. என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா நம்பிக்கை தான் அவரது ஆயுதம் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாரு. ஓகே, அடுத்து பாருங்க, தென்னாப்பிரிக்க வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் அப்படிங்கிற இதழில் வந்து என்ன நூலில் வந்து சொல்லியிருப்பார். அது வந்து இந்தியன் ஒப்பீனியன் அப்படிங்கிறது இதழ், தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் அப்படிங்கிறது நூல். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இங்க பாருங்க, தென்னாப்பிரிக்க வரலாற்றில் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் அப்படிங்கிற நூலில் வந்து சொல்லியிருக்காருன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வள்ளியம்மைக்கு வந்து தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு சிலை வந்து நிறுவியிருக்காங்க. என்னது? சிலை வந்து நிறுவியிருக்காங்க. அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கோஆப்டெக்ஸ் என்று அழைக்கப்படும் தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம் சென்னையில் ஆறுநூறாவது விற்பனை மையத்திற்கு தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என பெயர் சூட்டியதுன்னு சொல்லியிருக்காங்க. எது அப்படின்னா கோஆப்டெக்ஸ் அறுநூறாவது விற்பனை மையம் சென்னையில் இருக்குது. தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டியிருக்காங்க. அடுத்து பாருங்க, வண்டலூர் உயிரியல் பூங்காவில் பிறந்த புலிக்குட்டிக்கு வந்து முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வள்ளி அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டியிருக்காங்க. என்னது? வண்டலூர் ஜூல பிறந்த புலிக்குட்டிக்கு என்னன்னு பெயர் சூட்டியிருக்காங்கன்னா வள்ளி. யார் சூட்டினதுன்னா ஜெயலலிதா அவர்கள் வந்து சூட்டியிருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து நம்ம ராணி மங்கம்மாள் அவர்களை பற்றி பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வந்து நாயக்கர் மரபில் முடிசூடி ஆட்சி செய்த முதல் பெண்ணரசி யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ராணி மங்கம்மாள். இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க. இவர் வந்து காப்பாட்சியாளராக ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அதாவது என்னன்னா இப்போ வந்து ஆட்சி புரியிறவங்க வந்து சின்ன பையனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்கள அரியணை ஏற்றிட்டு அவங்களுக்கு பதிலாக எல்லா வேலையும் இவங்க பார்ப்பாங்க. அதுதான் காப்பாட்சியாளர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, இவங்களுடைய கணவர் யார் அப்படின்னா மதுரை சொக்கநாத நாயக்கர். யாரு? மதுரை சொக்கநாத நாயக்கர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ராணி வந்து அவங்க கணவனை பார்த்து சொக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, ராணி மங்கம்மாள் உடன்கட்டை ஏறல. அதாவது கணவர் இறந்ததுக்கு அப்புறம் ராணி மங்கம்மாள் வந்து உடன்கட்டை ஏற மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு பையன் இருப்பாங்க. அவங்க யார் அப்படின்னா இந்த அரங்க கிருஷ்ண முத்து வீரப்பன் அப்படிங்கிறவரை வந்து வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து உடன்கட்டை வந்து ஏற மாட்டாங்க. இது எப்படி அவங்க மகன் தானே அரங்க கிருஷ்ண முத்து வீரப்பன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மகன் வந்து ரங்கராட்டினம் சுத்தினால கிருகிருன்னு வந்துருச்சு. மகன் வந்து ரங்கராட்டினம் சுத்துறனால கிருகிருன்னு வருது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, அரங்க கிருஷ்ண முத்து வீரப்பன் திருமணத்துக்கு அப்புறம் அவருடைய அந்த மகனுடைய திருமணத்துக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அரங்க கிருஷ்ண முத்து வீரப்பனுக்கு வந்து முடி சுட்டிட்டு இருப்பாங்க. அது வந்து ஒரு ஏழு வருஷம் வந்து சிறப்பாக ஆட்சி செஞ்சிருப்பார். யாரு? இந்த அரங்க கிருஷ்ண முத்து வீரப்பன் வந்து ஏழு வருஷம் வந்து சிறப்பாக ஆட்சி செஞ்சிருப்பாரு.
அரங்க கிருஷ்ண முத்து வீரப்பன் வந்து அம்மை நோயால் இறந்திருப்பாரு. அவருடைய மனைவி யார் அப்படின்னா சின்ன முத்தம்மாள் தான். அதாவது ராணி மங்கம்மாளுடைய மருமகள் யார் அப்படின்னா சின்ன முத்தம்மாள் அப்படிங்கிறவங்க. அவர் ராணி மங்கம்மாளுடைய பேரன் யார் அப்படின்னா விஜயரங்க சொக்கநாதன் அப்படிங்கிறவர். இவர் வந்து அவங்க அப்பா இறந்துட்டனால இவர் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டுல வந்து அரியணை ஏற்றப்படுறாரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ராணி மங்கம்மாவோட பேரன் வந்து விஜய் ரசிகன். அதனால விஜயை வந்து எட்டி பார்த்து எட்டி பார்த்து என்ன பண்றாரு, சொக்கி சொக்கி விழுவுறாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, மூன்றாம் முத்து வீரப்பன் அவருடைய காலத்துல முகலாய பேரரசர் அவுரங்கசீப் வந்து தக்கான நடவடிக்கை ஏற்படுத்திட்டு இருந்தார். அதாவது என்ன அப்படின்னா அவுரங்கசீப் பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும், ஜிகேல படிச்சிருப்பீங்க. அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா நாட்டை வந்து விரிவு பண்றாரு. அப்ப தக்காணத்துக்கு வர்றப்ப என்ன பண்றாரு அப்படின்னா யார் பீரியட்ல வராரு அப்படின்னா இந்த மூன்றாம் முத்து வீரப்பன் அவருடைய பீரியட்ல தான் வராரு. அப்ப வர்றப்ப ராஜா ராம் இருக்கார் இல்லையா, அவரை துரத்திட்டு வராரு. இவர் இப்போ இது பண்றதுக்காக செஞ்சிக்கோட்டையில போய் இவர் வந்து என்ன பண்றாரு, இந்த ராஜா ராம் அப்படிங்கிறவர் வந்து போய் பதுங்கிக்கிறாரு. ஸோ அவரை வந்து பிடிக்கிறதுக்காக அவருடைய தளபதி வந்து சல்பீர் கான் அப்படிங்கிறவர் வந்து அனுப்புறாரு. இந்த மாதிரி அவர் வந்து ஒரு ஏழு வருஷம் வந்து டிமிக்கி கொடுத்துருக்காரு. அடுத்து பாருங்க, மைசூர் மன்னர் தஞ்சை மராத்தியர் வந்து சிறை செலுத்திட்டு இருக்காங்க. ஏழு வருஷம் இந்த மாதிரி பண்ணி நடந்துட்டு இருக்கா. அடுத்து வந்து இந்த மைசூர் மன்னரும் சரி தஞ்சை மராத்தியரும் சரி இந்த அவுரங்கசீப் அவங்க படை பலத்துக்கு வந்து பயந்து என்ன பண்றாங்க அப்படின்னா திரை செலுத்திட்டு வராங்க. சல்பீர் கானுக்கு அன்பளிப்பு, அதாவது ராணி மங்கம்மாள் என்ன பண்றாங்க, திரை செலுத்தாம சல்பீர் கானுக்கு வந்து நிறைய அன்பளிப்பு கொடுத்து முகலாயருடைய உதவியோடைய அவங்க இழந்தாங்க இல்லையா உடையார் பாளையம், அதையும் மீட்டுக்கிறாங்க. அடுத்து பாருங்க, திருவிதாங்கூர் மன்னர் ரவிவர்மா கல்குளம் பகுதியில் இருந்த நாயக்கர் படையை வந்து தாக்கி அழிப்பாரு. இதனால ராணி மங்கம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தளபதி நரசு பையனை அனுப்பி திருவிதாங்கூர் படையை வந்து தோற்கடிச்சிருவாங்க. யாரு? நரசு பையனை அனுப்பி திருவிதாங்கூர் படையை வந்து தோற்கடிச்சிருவாங்க. அடுத்து தஞ்சையில வந்து ஹாஜி அப்படிங்கிறவர் வந்து வம்புழுப்பாரு. அதுக்கு வந்து அதுக்கும் தளபதி நரசு பையனையும் அமைச்சு அதுலயும் ஜெயிச்சிருவாங்க. அப்ப ஜெயிச்சோன்னா அந்த தஞ்சை அமைச்சர் இருக்கார் இல்லையா பாலாஜி பண்டிதர், அவர் வந்து படையெடுப்பாளர்களுக்கு, அதாவது நாயக்க படையெடுப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பெரும் பொருள் கொடுத்து அனுப்பிவிடுவார். அடுத்து வந்து மைசூர் மன்னர், மைசூர் மன்னர் வந்து சிக்கதேவராயன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா காவேரியோட குறுக்க வந்து அணை கட்டிட்டு இருப்பார். அணை கட்டினா நம்மளுக்கு தண்ணி வராது இல்லையா, இப்போ வரைக்குமே அந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, கர்நாடகத்துல என்னது தண்ணி விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. ஸோ இது அப்பையிலேருந்து இருக்கு பாருங்க. மைசூர் மன்னர் சிக்கதேவராயன் என்ன பண்றாரு, காவேரி குறுக்கே அணை கட்டுறாரு. ஸோ அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தஞ்சை அப்போ இப்போ சண்டை போட்டாங்க இல்லையா, அவங்க வந்து பெரும் பெரும் பொருள் கொடுத்து சேர்ந்துக்கிட்டாங்க. ஸோ தஞ்சை மதுரை இந்த கூட்டுப்படையை உருவாக்கி அவங்கள அழிக்கிறதுக்காக ரெடி பண்ணி போகிறப்ப அந்த கர்நாடக பகுதியிலேயே அதி கடும் மழை வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா அந்த அணை வந்து உடஞ்சி விழுந்துரும். அவ்வளோ சூப்பராக அணை கட்டியிருக்காங்க. ஸோ அதனால வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த அணை வந்து உடஞ்சி விழுந்துரும். ஸோ அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்து பாருங்க, இவங்களுடைய சமய கொள்கை யாரோட, ராணி மங்கம்மாள் அவங்க சமய கொள்கையை பாருங்க. மெல்லோ பாதிரியாரை வந்து விடுதலை பண்ணிடுவாங்க. யாரு? ராணி மங்கம்மாள். எதுக்கு இது மாட்டோம், அவங்க கிறிஸ்டின் அப்படிங்கிறனால அவங்க சிறைப்பிடிச்சு வச்சிருப்பாங்க. ஆனால் இவங்க அவங்க வந்து என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா விடுதலை பண்ணிடுங்க அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. ஓகே, இப்போ வந்து பாருங்க, ராணி வந்து மெல்லமாக தான் நடப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து போசேத் அப்படிங்கிற ஒரு குருவை வந்து தன்னோட அரசவையில் வரவேற்று அவங்களுக்கு இருந்து விருந்தோம்பல் வந்து செய்வாங்க. யார்? ராணி மங்கம்மாள் வந்து விருந்தோம்பல் செய்கிறாங்க. விரு விருந்தோம்பல் வைக்க வாங்கன்னு கூப்பிடாங்க, போன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இஸ்லாமியர்களின் நல வாழ்விற்காகவும் பள்ளிவாசல்களோட பாதுகாப்புக்காகவும் நிலங்களை வந்து மானியமாக கொடுத்துருக்காங்க. அதாவது முஸ்லீம்ஸுக்கும் இவங்க வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, கிறிஸ்டின்ஸுக்கும் நிறையா பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படின்னு என்ன சொல்லுது அப்படின்னா, இஸ்லாமியரோட வாழ்வுக்காகவும் பள்ளிவாசல்களோட பாதுகாப்புக்காகவும் நிலங்களை வந்து மானியமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கல்வெட்டு குறிப்புகள் வந்து சொல்லுது. ஓகே, அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நிறைய அன்னச்சத்திரம் கட்டியிருக்காங்க, சாலைகள்லாம் கட்டியிருக்காங்க. அடுத்து பாருங்க, கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைஞ்சிருக்க நெடுஞ்சாலை வந்து மங்கம்மாள் சாலை அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. என்னது? கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலை வந்து மங்கம்மாள் சாலை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, சாலை ஓரத்துல தண்ணீர் தொட்டி வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன, இந்த ஆடு மாடு குதிரைகள் இந்த மாதிரி விலங்குகள்லாம் குடிக்கிறதுக்காக தண்ணீர் தொட்டி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. மீனாட்சி அம்மனோட கோயிலுக்கு வந்து பொன் பொருள் இதெல்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க. ஆணி திங்களில் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து ஊஞ்சல் திருவிழா நடக்கும். ஸோ அதை ஸ்டார்ட் பண்ணி விட்டதும் ராணி மங்கம்மாள் தான். அடுத்து பாருங்க, கொள்ளிடத்துல வந்துட்டு ஒரு நாள் வந்து வெள்ளம் வந்து வந்துருச்சு. ஸோ அப்போ வந்து மக்கள் வந்து உணவு, உடை, உரைகள் இதெல்லாம் இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. ஸோ அதுக்கெல்லாம் இவங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து வெள்ளத்தால் அழிந்த கரையோர சிற்றூர்கள்லாம் சீரமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து மத்திய சந்தை, மதுரை கல்லூரி, உயர்நிலைப்பள்ளி கட்டடம், ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய பழைய அலுவலகம் இதெல்லாம் மங்கம்மாள் கட்டியதாக சொல்கிறாங்க. இது மத்திய சந்தை, மதுரை கல்லூரி, உயர்நிலைப்பள்ளி கட்டடம், ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய பழைய அலுவலகம் இதெல்லாம் ராணி மங்கம்மாளுடைய கட்டிடங்கள், அவங்க கட்டின கட்டடம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, மீனாட்சி அம்மனுக்கு முன்னாடி செங்கோலை வச்சு இவங்க வழிபடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சித்திரை முழுமதி நாளில் வந்து ராணி மங்கம்மாவும் இளவரசரும் தமுக்கம் மைதானம் இருக்கு இல்லையா, அப்போ அப்போ யானை போர் நடந்துச்சு இல்லையா, அந்த தமுக்கம் அரண்மனையில தங்கி மீனாட்சி திருமணத்தை வந்து இவங்க வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா கண்டுகளிச்சிருக்காங்க. அடுத்து பாருங்க, பழனியில வந்து ஒரு முருகன் பக்தர், அவர் என்ன பண்றாரு அப்படின்னா பக்தி காரணமா அவர் பாட்டு நடந்து போயிருக்காரு. அப்போ ராணி மங்கம்மாள் மேலே இடிச்சிருப்பாரு. ஸோ வந்து இன்னொருத்தர் வந்து ராணி மங்கா ராணி மேலே இடிச்சிட்டாங்க இல்லையா, அதனால வந்து அவரை வந்து தண்டிக்க போவார். உடனே மங்கம்மாள் சொல்லிடுவாங்க, அதெல்லாம் தண்டிக்காதீங்க, சாமி மேலே இருக்க பக்தியில தான் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவரை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அடுத்து பாருங்க, தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், பார்த்து வச்சுக்கோங்க. தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி யார் அப்படின்னா ராணி மங்கம்மாள் தான். யாரு? ராணி மங்கம்மாள். அடுத்து டாக்டர் முத்துலட்சுமி பற்றி பார்க்கலாம். டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் வந்து புதுக்கோட்டையில் ஜூலை முப்பது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் வந்து பிறந்திருப்பாங்க. இந்தியாவுடைய முதல் பெண் மருத்துவர் யார் அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் அவங்களுடைய தங்கை வந்து புற்றுநோயால் இறந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி புற்றுநோயால் இனி யாரும் இறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு மருத்துவராக ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மருத்துவருக்கு மருத்துவத்துக்கு வந்து படிப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல புற்றுநோய் நிவாரண மருத்துவமனை அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவாங்க. டாக்டர் முத்துலட்சுமியோடைய சீரிய முயற்சியால் சென்னை அடையாறு புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து தோற்றுவிப்பாங்க. இது சென்னை அடையாறு புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனம் யார் தோற்றுவிச்சது அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் அப்படின்னு நீங்க சொல்லணும். அடுத்து பாருங்க, இதற்கான அடிக்கல் வந்து அன்றைய இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு தான் இந்த இதுக்கான அடிக்கல்லை வந்து நாட்டியிருப்பாரு. டாக்டர் முத்துலட்சுமி வந்து தேவதாசி முறையை ஒழிப்பதற்குன்னு தன்னுடைய வாழ்நாள் ஃபுல்லாக அர்ப்பணிச்சிருக்காங்க. தேவதாசி ஒழிப்பதற்கு வாழ்நாள் ஃபுல்லாக அர்ப்பணிச்சிருக்காங்க. தேவதாசி முறைக்கு எல்லாமே பாடுபட்டிருப்பாங்க. அதில் வந்து டாக்டர் முத்து முத்துலட்சுமியும் அதுக்காக வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா உழைச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போது சட்டமன்ற மேலவை உறுப்பினராக நியமனம் செய்யப்படுறாங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போது சட்டமன்ற மேலவை உறுப்பினராக நியமனம் செய்யப்படுறாரு. இவருடைய முயற்சியோட விளைவாக நீதி கட்சி அரசாங்கம் என்ன பண்ணுவாங்கன்னா தேவதாசி முறை ஒழிப்பு சட்டத்தை வந்து நிறைவேற்றிடுவாங்க. யாரு? நீதி கட்சி தான் இந்த தேவதாசி முறை ஒழிப்பு சட்டத்தை நிறைவேற்றுறாங்க, பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து அனைத்து இந்திய பெண்கள் மாநாட்டை வந்து பூனாவில் வந்து நடத்துறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல அனைத்து இந்திய பெண்கள் மாநாடு எங்கே நடந்துச்சு அப்படின்னா பூனாவில் நடந்துச்சு அப்படின்னு சொல்லணும். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா முத்துலட்சுமிக்கு பூனானா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இந்திய மாதர் சங்க தலைவியாக இடையில ரெண்டு வருஷத்தை தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் அவங்க வந்து மாதர் சங்க தலைவியாக இருந்திருக்காங்க. இடையில ரெண்டு வருஷம் மட்டும் கிடையாது, அது எந்த வருஷம்னு அவங்க சொல்லலை. அடுத்து பாருங்க, ஆதரவற்றோருக்கு மறுவாழ்வு தரும் பொருட்டு அவ்வை இல்லம் அப்படிங்கிற ஒரு அடைக்கல நிலையத்தை வந்து பெசன்ட் நகர்ல வந்து உருவாக்கியிருப்பாங்க. அவ்வை இல்லத்தை எங்க உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா பெசன்ட் நகர்ல வந்து உருவாக்கியிருக்காங்க. உவேசா படிக்கிறப்ப நம்ம பெசன்ட் நகர் ஒன்று படிச்சிருப்போம். என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல பெசன்ட் நகர்ல வந்து உவேசா நூல் நிலையம் இருக்கு அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். அதையும் இங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, தனது எண்பத்தி ரெண்டாவது வயதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இந்த உலக வாழ்வை விட்டு அவங்க வந்து போயிடுவாங்க. தமிழகத்தோட முதல் பெண் மருத்துவர் இவர் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழகத்தோட முதல் பெண் மருத்துவர், இந்தியாவோட முதல் பெண் மருத்துவர்னு பார்த்தோம்னா தமிழகத்தோட முன் முதல் பெண் மருத்துவர் இவர் தான். இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவரும் இவர் தான். சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயரும் இவர் தான். சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணியும் இவங்க தான். தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம் ஆகியவை நிறைவேற காரணமாக இருந்தது யார் அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் தான். அடையாறுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து அவ்வை இல்லம் அப்படிங்கிறத ஒன்று ஏற்படுத்துறாங்க. அவ்வை இல்லம் ஏற்படுத்துறாங்கன்னு படித்தோம். அது எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல புற்றுநோய் மருத்துவமனையை வந்து நிறுவிப்பாங்க. புற்றுநோய் மருத்துவமனை வந்து நிறுவனாங்கன்னு பார்த்தோம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நிறுவியிருக்காங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வந்து நிறுவியிருக்காங்க. அவ்வளோதான் இவங்களோட டீட்டெயில்ஸ்.
அடுத்து மூவலூர் இராமாமிர்த அம்மையாரை பற்றி பார்க்கலாம். இவங்க எப்போ பிறந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணில் திருவாரூரில் பிறந்திருக்காங்க. இவங்க எங்கே வளர்ந்தாங்க அப்படின்னா மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மூவலூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் இவங்க வளர்ந்துருக்காங்க. அதனால தான் இவங்க மூவலூர் இராமாமிர்த அம்மையார் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இவங்க வந்து ஒரு வேளாளர் குலத்தை சார்ந்தவங்க. இந்த குலத்தில் பிறந்த பெண்கள்லாம் இறைப்பணிக்கும் கலைப்பணிக்கும் அர்ப்பணிக்கப்பட்டாங்க. தேவதாசி குடியில் பிறந்த பெண்களுக்கு ஆடலும் பாடலும் உரியன அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து என்னது அதை வந்து பிடிக்காது. ஸோ அதனால் அவங்க கற்றுத்தர மாட்டாங்க. இதன் காரணமாக அவங்க குடும்பத்தை வந்து அந்த இனம் வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா ஒதுக்கி வச்சிருவாங்க. இதன் விளைவாக என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு பொருளாதாரத்தில் வந்து ரொம்ப கஷ்டம் வந்துடும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா அவங்க ராமாமிர்த அம்மையாருடைய அப்பா இருக்காங்க இல்லையா, கிருஷ்ணசாமி அப்படிங்கிறவர் என்ன பண்ணுவார்னா என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் வாழ்க்கையை வெறுத்து மனைவி மகளெல்லாம் விட்டுட்டு ஓடி போயிடுவார். அடுத்து பாருங்க, இந்நிலையில் அம்மையாரோட தாயார் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உறவினர்கிட்டலாம் ஹெல்ப் கேட்டு கேட்பாங்க. பட் அவங்களுக்கு வந்து அந்த ஹெல்ப் எல்லாம் கிடைக்காது. அதனால தன்னுடைய ஐந்து வயது மகள் யாரு அப்படின்னா மூவலூர் இராமாமிர்த அம்மையார் இருக்காங்களே, அவங்கள வெறும் பத்து ரூபாய்க்கு வந்து ஒரு தேவதாசிகிட்ட வந்து வித்துருவாங்க. ராமாமிர்த அம்மையாருடைய வளர்ப்பு தாய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அறுபது வயசு உள்ள ஒரு முதியவருக்கு வந்து அவங்கள திருமணம் செய்ய கொடுக்கறதுக்காக திட்டம் போடுவாங்க. இந்த நிகழ்ச்சி தான் அவங்களுடைய வாழ்வில் வந்து ஒரு திருப்பு முனையை வந்து ஏற்படுத்திச்சு. அதாவது பெண்ணுரிமை மறுக்கப்பட்ட காலத்துல அறுபது வயசு முதியவரை மணக்க மறுத்து அவங்க தனக்கு இசையும் நாட்டியமும் சொல்லி கொடுத்த சுயம்பு அப்படிங்கிறவரை வந்து மூவலூர் இராமாமிர்த அம்மையார் வந்து மணந்துக்குவாங்க. கணவர் வந்து அம்மையாரோட அனைத்து போராட்டங்களுக்கும் துணையா வந்து நினைப்பாங்க. அம்மையார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வந்து மயிலாடுதுறையில தான் முதல் போராட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு முதல் போராட்டம் எங்க அப்படின்னா மயிலாடுதுறையில வந்து நடக்கும். காங்கிரஸ் கட்சியில தன்னை வந்து இணைச்சுக்குவாங்க. மயிலாடுதுறையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இசை வேளாளர் மாநாட்டை வந்து கூட்டுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இசை வேளாளர் மாநாட்டை வந்து கூட்டினது யாருன்னு கேட்பாங்க, மூவலூர் இராமாமிர்த அம்மையார் அப்படின்னு சொல்லணும் நீங்க. அடுத்து பாருங்க, தேவதாசி முறையோட கொடுமைகளை பத்தி எடுத்து கூறி அவங்களையெல்லாம் ஒருங்கிணைச்சு மேடை முழக்கங்கள் மூலம் விழிப்புணர்வெல்லாம் ஏற்படுத்தினாங்க. இது நிறைய பேத்துக்கு பிடிக்கல. யார் யாருக்கு அப்படின்னா தலைவர்கள், செல்வர்கள், இளைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை. அதனால என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா நாடக மேடை ஏறி அம்மையாரோட கூந்தலை பிடிச்சு அவங்க கூந்தலை வந்து கட் பண்ணி விட்டுருவாங்க. அடுத்து பாருங்க, அம்மையார் வந்து காந்தியத்தின் மீது மிகுந்த ஈடுபாடும் விடுதலை வேட்கையும் கொண்டிருப்பாங்க. பேச்சாளர் எதையும் பேசக்கூடாது அப்படிங்கிற தடை வந்து பிரிட்டிஷ் பீரியட்ல வந்து போட்டிருப்பாங்க. இவங்க வந்து தாம் பேச நினைச்ச கருத்தையெல்லாம் ஒரு கரும் கரும் பலகையில எழுதி மக்கள் முன்னாடி வச்சிருவாங்க. காந்தியடிகள் அதே மட்டும் காந்தியடிகள் வந்து இரண்டாவது வட்ட மேச மாநாட்டுக்கு போயிட்டு வர்றப்ப அவரை வந்து பிரிட்டிஷ் வந்து கைது பண்ணிடுவாங்க. அதனால வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கோவம் வந்து மூவண்ண கொடி இருக்கு இல்லையா, அதை வந்து ஆடையா அணிஞ்சுக்குவாங்க. கதர் ஆடையை வந்து ஊர் ஊரா கொண்டு போய் விற்பாங்க. காந்தியத்தை ஏற்போர், அதாவது காந்தி சொல்லியிருப்பாரு, காந்தியத்தை ஏற்போர் குடிசையில் வாழ வேண்டும் எனும் காந்தியடியோட கட்டளையை ஏற்று இவங்க வந்து ஓட்டு வீட்டை விட்டுட்டு குடில் அமைச்சு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அடுத்து பாருங்க, அக்குடில் வெளியில் வியப்பூட்டும் விளம்பர பலகை ஒன்றும் தொங்க விட்டுருப்பாங்க. அதாவது என்ன அப்படின்னா அந்த பலகையில் என்ன எழுதியிருப்பாங்க அப்படின்னா, கதர் அணிந்தவர்கள் மட்டும்தான் உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. ஒரு வழக்கை விசாரிக்கிறதுக்காக ஒரு காவல் உதவி ஆய்வாளர் வந்து வருவாங்க. அவங்கள உள்ளே விடாமல் வெளியிலேயே விசாரணை நடத்திட்டு அவங்க அவரும் போயிடுவார். பெரியார், திருவிக்கா, வரதராசுலு, தர்மாம்பாள், நீலாம்பிகை, மலர்முகத்தம்மையார், தாமரை கன்னி அம்மையார் முதலானோர் அம்மையாரோடு இணைஞ்சு தேவதாசி முறை ஒழிப்புக்காக பாடுபட்டிருக்காங்க. அம்மையார் வந்து சுயமரியாதை திருமணங்களை வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஆதரிச்சிருக்காங்க. சுயமரியாதை திருமணம் எந்த ஒரு வேள்வி சடங்கும் இல்லாமல் நடத்தக்கூடிய திருமணங்களை தான் சுயமரியாதை திருமணங்கள்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆதரவு தந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற மொழிப்போர் பேரணியில் இவங்க உறையூர், அதாவது திருச்சி உறையூர் இருக்கு இல்லையா, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி சென்னை வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு நாள் ஐநூற்றி எழுபத்தி ஏழு மைல் வந்து அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா நடைப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த நடைப்பயணத்தின் போது எண்பத்தி ஏழு பொதுக்கூட்டத்திலையும் அவங்க வந்து உரையாற்றியிருக்காங்க. இந்த பேரணியில் நடந்து வந்த ஒரே பெண் யாரு அப்படின்னா இவங்க தான். தீண்டாமை, தேவதாசி முறை, குழந்தை திருமணம், கைமை நோன்பு முதலான சமூக கேடுகளை எதிர்ப்பதில் தீவிரமாக இவங்க செயல்பட்டிருக்காங்க. அறிஞர் அண்ணா அவர்களால் தமிழகத்தின் அன்னி பெசன்ட் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து புகழ்பெற்றிருக்காங்க. யாரு? அண்ணா அவர்களால் தமிழகத்தோட அன்னி பெசன்ட் யாரு அப்படின்னா மூவலூர் இராமாமிர்த அம்மையார் அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, இவருடைய சுயசரித புதி புதினமான தாசிகளின் மோசவலை அல்லது மதிப்பெற்ற மைனர் அப்படிங்கிற நாவல் வந்து தாசிகளோட அவல நிலையை வந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துச்சு. பொது வாழ்வுல வந்து ஐம்பது ஆண்டுகள் ஈடுபட்டு எண்பதாவது வயதுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஜூன் ஏழு இருபத்தி ஏழு வந்து அவங்க இறந்திருப்பாங்க. தமிழக அரசு ஏழை ஏழை பெண்களுக்கு இது தப்பா டைப் ஆயிருக்கு. தமிழக அரசு ஏழை பெண்களுக்கு திருமண நிதி உதவிகளுக்கும் ஒரு சமூக திட்டத்தை ஏற்படுத்தி அதுக்கு வந்து மூவலூர் இராமாமிர்த அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம் என்ற பெயரிட்டு இவரை வந்து கௌரவிச்சாங்க. இப்போ இந்த திட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, மொதல் அப்படி கொடுத்துட்டு இருந்தாங்க, திருமண நிதி உதவி திட்டமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து மூவலூர் இராமாமிர்த அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம் வந்து மூவலூர் இராமாமிர்த அம்மையார் நினைவு உயர்கல்வி உறுதி திட்டமாக மாத்திட்டாங்க. இந்த திட்டத்தின் மூலமா ஆறுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருக்காங்க இல்லையா, அவங்க வந்து காலேஜில் சேரும் போது என்ன செய்வாங்க அப்படின்னா மாதம் ஆயிரம் ரூபா வந்து அந்த பெண் குழந்தைங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இதுதான் வந்து மூவலூர் இராமாமிர்த அம்மையார் உயர்கல்வி திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பட்டப்படிப்பு முடிகிற வரைக்கும் இந்த ஆயிரம் ரூபா வந்து கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Viniyash education சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.